பிரம்மோற்சவ பெருவிழாவை சிறப்பாக நடத்தி முடிக்க மாவட்ட துணை ஆட்சியருடன் அனைத்து துறை அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நீதிமன்ற உத்தரவுப்படி கடந்த ஆண்டு முதல் திருப்போரூர் படவட்டம் கோவில் தெரு சாமி தேர் வீதி உலா நடைபெறுவதை சமூக பிரச்சினை ஏற்படாத வகையில் கூடுதல் போலீஸ் உதவியுடன் கோவில் நிர்வாகம் பாதுகாப்பு முறையில் சாமி வீதி உலா நடத்த அறிவுரை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பகுதியில் அமைந்துள்ள இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் அருள்மிகு கந்தசாமி திருக்கோவில் பிரம்ம பெருவிழா வரும் 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக திருத்தேர் உற்சவம், பரிவேட்டை தெப்ப உற்சவம் உள்ளிட்ட நாட்களில் பாதுகாப்பான முறையில் நடத்தி முடிக்க நடைபெறுவதை ஒட்டி அனைத்து துறை அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் திருப்போரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் செங்கல்பட்டு மாவட்ட துணை ஆட்சியர் நாராயண சர்மா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருவாய்த்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, போக்குவரத்து துறை, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, பேரூராட்சி நிர்வாகம், கோவில் நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பிரம்மோற்சவ பெருவிழாவை சிறப்பாக நடத்தி முடிக்க ஆலோசனை நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களின் நலன் கருதி துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு பல்வேறு முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டது. குறிப்பாக 15ஆம் தேதி, 16ஆம் தேதி மற்றும் 15ஆம் தேதி, 16ஆம் தேதி பரணி கிருத்திகை, 21ஆம் தேதி திருத்தேர் திருவிழா மற்றும் 24ஆம் தேதி பகலில் தீர்த்தவாரி உற்சவம், இரவில் தெப்ப உற்சவம் நடைபெறுவதை சட்ட ஒழுங்கு பாதுகாக்கவும் பக்தர்களின் தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். மேலும் தேரோட்டத்தின் போது பேரூராட்சி உதவியுடன் 4 மாட வீதிகளில் உள்ள கடைகளை தற்காலிகமாக அகற்றுவது, பக்தரின் கூட்டம் அதிகரிப்பால் போக்குவரத்து துறை சார்பில் வாகன போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் விரிவாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவது, ஆலத்தூரில் பதிவேட்டை முடிந்தவுடன் சாமி புறப்பாடு திருக்கோவிலுக்கு மறுவரை உரிய பாதுகாப்பு அளிப்பது, மின்சாரத்துறை சார்பில் தடையில்லாமல் மின்சாரம் வழங்குவது, சாலை குறுக்கே உள்ள மின் கம்பிகளை அகற்றி உரிய நேரத்தில் தேர் புறப்பட்டவுடன் மீண்டும் மின் இணைப்பு செய்திட வழிவகை செய்வது, 4 மாத வீதிகளிலும் அன்னதானம் செய்பவர்களை பேரூராட்சி நிர்வாகம் மூலம் இடம் ஒதுக்கி தருவதுடன் உணவு பாதுகாப்புத்துறை மூலம் உரிய சான்றிதழ் பெற வேண்டும் என்றும், சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு ஏதுவாக தடை இல்லாமல் சாமி தரிசனம் செய்ய வழிவகை செய்வது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. குறிப்பாக கடந்த ஆண்டு பரிவேட்டை முடிந்து திருப்போரூர் படவட்டம்மன் கோவில் தெரு தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள் வசிக்கும் பகுதிக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி முருகன் தேர் வீதி உலா சென்று வரும்பொழுது சலசலப்பு ஏற்பட்டது. பதிவேட்டை முடிந்த திருப்போரூர் படவட்டம்மன் கோவில் தெரு பகுதி மக்கள் சாமி தரிசனம் செய்து முருகப்பெருமாள் தேரை அனுப்பும் வரை அங்கு எந்த ஒரு சர்ச்சையும் ஏற்படாத வகையில் காவல்துறையினர் கூடுதல் போலீசாரை நியமித்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்று மாவட்ட துணை ஆட்சியர் அதிகாரியிடம் கேட்டுக்கொண்டனர்.
கஷ்டமா இருக்கும். அதனால நீங்க அதெல்லாம் அந்த கஷ்டத்தை பக்தர்களுக்கு சிரமத்தை கொடுக்காம நீங்க அது ஒரு இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபேன்லாம் ஆகாக வச்சிருங்க. பார்த்துக்கோங்க.
PWD buildings நீங்க கொஞ்சம் பார்த்து கொடுங்க. ஸ்டெபிலிட்டி வந்து ரொம்ப முக்கியம். அதை
வகையில் ஏற்பாடு செய்திடல் வேண்டும். சுகாதாரத்துறை.
சுகாதாரத்துறை யாரும் வந்திருக்கீங்க? பிடபிள்யூடியே காணும், கூப்பிடுங்க.
டிரான்ஸ்போர்ட்.
சர்வீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாதனால கம்மி ஆயிட்டாங்க க்ரௌட் அப்படின்னு. எனக்கு அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இந்த டைம் இல்ல, திருவான்மியூர்ல இருந்து சர்வீஸ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
மகாபலிபுரத்துக்கே அது வந்து கட்டிச்சு சார். நம்ம வந்து செங்கல்பட்டு வந்து இங்கே வந்து
சரி, இந்த சைட்ல இருந்து உங்க நீங்க சேவைகளை கொஞ்சம் சொல்லுங்க.
ஸ்தல பெருமாள் வரைக்கும் அரேஞ்ச்மெண்ட் நீட்டாக இருந்துச்சு சார். பக்தர்களோட வருகை டூரிஸ்ட் பிளேஸ் மேலே குறைவாக இருந்துச்சு. இது பிரார்த்தனை ஸ்தலம்.
ஓ ஆமாப்பா, அப்புறம் அதுவும் நியூஸ் ஆயிடும், பார்த்து ஃபாலோ பண்றேன்.
செய்ய வேண்டும். கூட்ட நேரத்தில் பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்திட ஏற்றவாறு சுவாமி தரிசனத்தினை விரிவுபடுத்திட தேவையான கூடுதல் அர்ச்சகர்களை பயன்படுத்த வேண்டும்.
ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இப்போ துறைகள் ஓவரால் நம்ம சொல்லிட்டோம். இந்த மினிட்ஸ் கிடைக்கப்பெற்றதோட நீங்க அந்தந்த துறையில என்னென்ன ப்ரொசீடிங் போடணுமோ செப்பரேட்டா ஒரு ப்ரொசீடிங் இஷ்யூ பண்ணி டியூட்டிக்கு போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு இதை சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அதை கேரி அவுட் பண்ண வைக்கிறது தான் அடுத்த ஸ்டெப். ஸோ இது எல்லாமே ஒரு பேசிக் இந்த கோஆர்டினேஷன் மீட்டிங் வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்தராக collector or SP may come and inspect. இது சம்பந்தமா வந்தாங்கன்னா நம்ம எல்லாமே தயார் நிலையில் இருக்கணும் இது சம்பந்தமா. நன்றி, மிக்க நன்றி, thank you. Local லெவல்ல நீங்க தாசில்தார் பிளஸ் போலீஸ், இன்னொரு பீஸ் மீட்டிங் தாலுகா லெவல்ல இன்னொரு peace meeting EO police revenue சைட்ல வச்சு பப்ளிக் சில பேரை கூப்பிட்டு பிடிஓ சைட்ல ஒரு அந்த பப்ளிக்ல பேசி வர சொல்லி அது ஒரு இது தனியா, இது மட்டும் ஆலத்தூர் அந்த பரிவேட்டம் இதை மட்டும் அதை மட்டும் நீங்க தனியா ஒரு சப்ஜெக்டா எடுத்து மீட்டிங் போட்டு சப் மீட்டிங் போட்டு நீங்க அதை முடிச்சிடணும் அந்த சப்ஜெக்டை. Thank you, நன்றி, மிக்க நன்றி.